இன்னைக்கு சின்ன வெங்காயமும் பச்சை சுண்டைக்காவும் வச்சு ஒரு kara kulambu seivathu eppadiன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களை எடுத்துருக்கோம் பாருங்கள். இது கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூனுக்கு வச்சுக்கோங்களேன். சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, சும்மா ஒரு எண்ணிக்கையில் ஒரு ஐம்பது வெந்தயம், கொஞ்சம் போல் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கணும். அப்புறம் தேங்காய், பூண்டு ஒரு மூணு பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கேன். பூண்டு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோ உடம்புக்கு நல்லது. ஆனாலும் பூண்டு இப்போ கம்மியாக தானே விற்கிது, அதனால சரி நிறையாவே சேர்க்கலான்னு நிறையாவே போட்டிருக்கேன். அது இல்லாத சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், மூணு தக்காளி மூணு தக்காளி இந்த குழம்புக்கு தேவையானது, ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் புளி, ஒரு எழுபத்தஞ்சு கிராம் சுண்டைக்காய், இவ்வளோதாங்க. இதை நான் இப்போ செய்ய போகிறேன். இப்போ தாளிக்க போகிறேங்க. ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் அதில் ஊற்றிடணும். இந்த எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ கடுகு போடணும். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கொஞ்சம் கடலை பருப்பு போடணும், கொஞ்சம் உளுத்தம் பருப்பு போடணும். காரக்குழம்பு கருவேப்பிலை வேணும்னு அவசியம் இல்லை, இருந்தால் போட்டுக்கலாம். கொஞ்சம் போல் வெந்தயம், இப்போ இந்த பூண்டு அதில் போட்டு இந்த வெங்காயத்தை போடுறோங்க. கொஞ்சம் ப்ரௌன் ஆயிடுச்சு பூண்டு, வெங்காயம் போட்டுக்கணும்.
ரொம்ப ஈஸிங்க இந்த காரக்குழம்பு. எல்லாரும் சொல்லுவாங்க சுண்டக்காய் காரக்குழம்பு கசக்கும் கசக்குன்னு. கசக்கவே கசக்காது, நல்லா இருக்கும் காரக்குழம்பு. கண்ணு நல்லா தெரியுங்க இந்த சுண்டைக்காவை சாப்பிட்டீங்கன்னா. சுகர் பேஷண்ட்டுக்கு நல்லது, கண்ணு நல்லா தெரியும். நல்லா நீங்களும் வாரத்துக்கு ரெண்டு முறை இந்த சுண்டைக்காய் காரக்குழம்பு வைங்க. நான் சொல்கிற மெத்தட்லேயே நல்லா இருக்கும். ப்ரௌனாக ஆயிடுச்சிங்களா வெங்காயம் ஓரளவு இதுவாகிடுச்சிங்களா? அந்த மூணு தக்காளி முதல்ல எடுத்து வச்சுருந்தேன்ல, அந்த தக்காளியை மிக்சியில் போட்டு ஓரளவு ரொம்ப மையாக இல்லாமல் ஓரளவு அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கணும். நல்லா இதில் வதக்குறதுல தாங்க குழம்போட டேஸ்டே இருக்குது. இந்த நான் முதல்ல போட்டதுக்கு இப்போ எப்படி இருக்கு பாருங்க. இப்போ என்ன பண்ணோம், நம்ம அரிஞ்சு வச்ச ஒரு ஐம்பது கிராம்லேருந்து எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு சுண்டைக்காய் ரெண்டு கைப்பிடி, அதை நம்ம அதில் போட்டு வதக்கணும். நல்லா வதக்கணும். இந்த வதக்கிறதுலேயே இந்த காய் வெந்துடும். இது காய் வேகிறதுக்கு தண்ணி எதுவும் தேவையில்லைங்க. இந்த இதுலேயே வதக்கிறதுலேயே இந்த காய் நல்லா வெந்துடும். கலர் சேஞ்ச் ஆகும்போது நம்ம வதக்கினே இருக்கணும் கொஞ்ச நேரம், ஒரு ரெண்டு நிமிஷம். இந்த காய் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பாருங்க. அந்த சுண்டைக்காய் ரெண்டு நிமிஷம் வதங்கின பிறகு எப்படி வெந்த மாதிரி இருக்குங்களா, கலர் சேஞ்ச் ஆயிடுச்சிங்களா? இப்போ கொஞ்சம் போல் அதில் மஞ்சள் பொடி போடணும். போட்டு ஒரு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம வந்து இது தேவையான மிளகா பொடி, குழம்பு மிளகா பொடி எனக்கு ஒரு மூணு பேர் ஒரு சின்ன கிண்ண அளவு வரும். அதனால் நான் சின்ன ஸ்பூனில் ஒரு நாலு ஸ்பூன் போட்டேங்க. என் மிளகாத்தூள் அவ்வளோ காரமாக இருக்காது, அதனால் நான் நாலு ஸ்பூன் போட்டேன் ஒரு சின்ன கிண்ண அளவு குழம்புக்காக. எவ்வளோக்கு எவ்வளோ சுண்டைக்காவை சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இப்போ சேர்த்துட்டாச்சா, அந்த மிளகா பொடி ஒரு ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ தேங்காய் காமிச்சினேன், அதை மிக்சியில் போட்டு பொடியாக அரைச்சி வச்சுருந்தேன், அதை இப்போ போட்டுடணுங்க.
இதுவும் எல்லாரும் லாஸ்ட்டில் அரைச்சி ஊற்றுவாங்க. அதை மாதிரி அரைச்சி ஊற்றுனா டேஸ்ட் கம்மியாகுங்க. இப்படி நீங்கள் எண்ணெயில் அந்த தேங்காவை வதக்கும்போது நல்லா இருக்கும் குழம்பு. மீன் குழம்புலாம் நெக்ஸ்ட் டே சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அதை விடவே இந்த குழம்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. மீன் குழம்பை விட நல்லா இருக்கும் நாளைக்கு சாப்பிட்டா. இன்றைக்கும் நல்லாயிருக்கும், நாளைக்கு இதை விட டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இந்த தேங்காய் இப்படி போட்டாதாங்க இந்த குழம்போட டேஸ்ட்டு மாறாது. நீங்கள் அரைச்சி லாஸ்ட்டில் ஊற்றுனீங்கன்னா அந்த டேஸ்ட்டு மாறிடும். இப்படி நல்லா இது ஒரு ஃப்ரை பண்ணணுங்க. அந்த தேங்காய் வந்து ஒரு வாசனையாக இருக்கும். இதை நல்லா ஃப்ரை ஆன உடனே நான் புளி எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை கரைச்சி வச்சுருக்கேன். இதை இதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு கலந்துட்டு ஒரு ஏழு நிமிஷம் நல்லா இது கொதிக்கணுங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு போடணும். இந்த உப்பு பாருங்கள், இவ்வளோ போடணும். நல்லா கொதிக்கும் போது இந்த நான் வெல்லம் போடுவேன். இன்றைக்கி எங்களுக்கு வெல்லம் இல்லை, அதனால் இந்த கால் ஸ்பூன் இந்த பாருங்கள், கால் ஸ்பூன் இந்த ஸ்பூனில் கொஞ்சம் சர்க்கரை போல் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அவ்வளோதாங்க, இது முடிஞ்சிச்சு இந்த குழம்பு. இது கொதிக்கணும், அவ்வளோதான். எண்ணெய் பிரியிற மாதிரி கொதிக்கட்டும், அவ்வளோதான். இந்த ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி ஆயிடுச்சு பாருங்கள் குழம்பு, நல்லா திக்காக நல்லா ஆயிடுச்சு பாருங்கள். நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்களும் செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். Okay, thank you.